அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிற பாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறந்த நாள். உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக வேணும். நீங்கள் வருஷம் வருஷம் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுத்தீங்கன்னாக்கா இன்னும் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக செம குவாலிட்டியாக வண்டி கொடுத்துங்கிறோம். உங்களுக்கே தெரியும், நம்ம கொடுக்குற வண்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னால் எவ்வளோ செக் பண்ணி தர முடியுமோ கொடுக்குறோம். அதேமாரி ஆர்சியை பொறுத்த வரைக்கும் 100% நாங்கள் பொறுப்பு சார். வண்டியில் வந்து கேஸுக்கு இது ஃபைனுக்கு இது எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம். கம்பல்சரி தமிழ்நாடு ஃபுல்லாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுத்துங்கிறோம். ஒவ்வொரு வண்டியும் நமக்கு ஓனர்ஸ்க்கு எடுத்தால் எந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தரவாக செக் பண்ணி தான் வண்டி கொடுத்துங்கிறோம். சரிங்களா? இப்போதைக்கு இருக்கிற வண்டி எல்லாத்தையும் நம்ம வீடியோ போட்டேன். அதேமாரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பிறந்த நாள்ன்றனால போய்ட்டு மரக்கன்று ஆர்டர் கொடுத்துருக்குறோம். இப்போ எடுத்துன்னு வந்து ஈவினிங் வச்சுருவோம். நீங்கள் நம்மகிட்ட கார் எடுக்கிறோம் சரி எடுக்காதவங்க சரி, ஆஃபீஸை விசிட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு மரக்கன்று வேணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோடு வாழணும், அதுதான் என்னுடைய இது. இயற்கையோடு வாழணும். முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு மரமாவது வீட்டில் வைங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறது அவ்வளோ நல்லது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி நம்ம இந்த வாழுற வாழ்க்கையை வந்து அந்த பஞ்சபூதமும் பிரபஞ்ச சக்தியும் நம்மளை ஆளுறதுனால தான் நம்ம நினச்சிக்கிறோம். நமக்கு மேலே ஒரு தெய்வம் இருக்குன்னா உண்மையான தெய்வம் வந்து இயற்கை தான். அதனால் இயற்கைக்கு நம்ம ஒரு எந்த ஒரு துரோகமும் பாவமும் செய்யாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ எல்லாமே உங்களுக்கு தான் பெனிஃபிட். நம்ம செய்கிற நன்மையும் தீமையும் நமக்கு தான். சரிங்களா? இப்போ தெரியாது, ஆடுற வரைக்கும் ஆடிட்டு கடைசியில் அடிக்கிற அடியில் உங்களால் எழுந்துக்கவே முடியாது. பிரபஞ்சம்லாம் அப்படியாப்பட்ட விஷயம் பண்ணிங்குது. நம்ம எவ்வளோ நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரியே பார்த்துருவோம். ரொம்ப ஆடுவாங்க, ஆட விட்டு அடிக்கும். அதனால் முடிஞ்சாலும் உங்களால் நன்மை செய்ய முடியலையா விட்டுடுங்க, பரவாயில்ல, தப்பே இல்லை. ஆனால் ஒரு பிறருக்கு தீமையோ துரோகம் மட்டும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் உங்களுடைய வாழ்த்துக்களை மனசார வாழ்த்துங்க. கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தடுத்து வண்டிங்க வந்துகிட்டே இருக்கும். குவாலிட்டியாகவும் செம்ம குவாலிட்டியாகவும் வண்டி கொடுத்துங்கிறோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass Alankar bakery triple S காலேஜுக்கு சன்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.